سبحان الله والحمد لله لا إله إلا الله الله أكبر.
ورحمة الله وبركاته. إن الحمد لله، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. قال رسول الله صلى الله عليه وسلم: سبحانك اللهم ربنا وبحمدك اللهم اغفر لي. وقال أيضا: اللهم إنك عفو تحب العفو فاعف عني. رواه الترمذي. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, புனிதமான ரமலான் மாதத்தில் தராவிஹ் தொழுகை என்று சொல்லக்கூடிய மிகச்சிறந்த ஒரு இபாதத்தை நிறைவேற்றிவிட்டு மார்க்கத்தின் சில செய்திகளை கேட்டு அதன் பிரகாரம் அமல் செய்வதற்காக நாம் எல்லாம் இங்கே ஒன்று இருக்கிறோம். இப்படிப்பட்ட நல்ல சந்தர்ப்பத்தில் நற்பண்புகளும் கெட்ட குணங்களும்ங்கிற தலைப்பில் தொடர்ச்சியாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இதில் ஒரு 2 நாள் மட்டும் வித்திரு சம்பந்தப்பட்ட தொழுகை அந்த சட்டத்திட்டங்களை பார்த்துருக்கிறோம். இன்னைக்கு வந்து இந்த 20ஆம் நாள் வந்து இந்த தலைப்பின் கடைசி நாள், புரிஞ்சா என்கிறனால தலைப்பையொட்டி வந்து இன்ஷா அல்லாஹ் முடிச்சிடலாம் என்கிற முடிவுக்கு வந்துட்டேன். இன்றைய தலைப்பு என்ன என்று சொன்னால், பொறாமைப்பட வேண்டாம், புரிஞ்சா என்பது இன்றைய தலைப்பு. என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, பொறாமப்பட வேண்டாம் அப்படிங்கிறத நீங்க குர்ஆன் சுன்னாவில் படிச்சு பார்த்தீங்களாக்க அல்லாஹ் வந்து நிறைய இடங்கள்ல சொல்லி காட்டுவான். உதாரணமாக இமாம் முஸ்லிம் அவர்கள் தங்களுடைய சஹீஹ் முஸ்லிமில் 2559வது ஹதீஸாக இந்த ஹதீஸை பதிவு பண்ணுவாங்க. ஒரு நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை ஒன்று கூட்டுவாங்க. ஒன்று கூட்டி சொன்னார்கள், என் அருமை சஹாபாக்களே, லா தபாகலு, நீங்கள் ஒருவர் ஒருவர் மீது பகமை பாராட்ட வேண்டாம். ஒருவர் இன்னொருவர் மீது என்ன செய்ய வேண்டாம், பகமை பாராட்ட வேண்டாம் என்று சொல்லிவிட்டு இரண்டாவதாக சொன்னாங்க, வலா தஹாசது, நீங்கள் பரஸ்பரம் பொறாமைப்பட வேண்டாம். ஹசதுனா பொறாமை. லா தஹாசது, நீங்கள் ஒருவர் ஒருவர் மீது பொறாமை கொள்ள வேண்டாம். வலா ததாபரு, ஒருவரை ஒருவர் புறக்கணிக்க வேண்டாம். வலா தகாத்தஉ, ஒருவரை ஒருவர் துண்டிக்க வேண்டாம். துண்டிக்க வேண்டாம் என்று சொன்னால் அது உறவாக இருந்தாலும் சரி, நட்பாக இருந்தாலும் சரி, நீங்கள் உறவுகளை அல்லது நட்புகளை என்ன செய்ய வேண்டாம், நீங்கள் துண்டித்து வாழ வேண்டாம் அப்படின்ட்டு இந்த நாளை சொல்லிவிட்டு நீங்கள் பகமை பாராட்ட வேண்டாம், அது மாதிரி என்ன செய்ய வேண்டாம், பொறாமைப்பட வேண்டாம், ஒருவரை ஒருவர் புறக்கணிக்க வேண்டாம், நீங்கள் துண்டித்து வாழ வேண்டாம் என்று சொல்லிவிட்டு வகூனு இபாதல்லாஹி இஹ்வானா, நீங்கள் எல்லோரும் அல்லாஹ்வுடைய அடியார்களாக சகோதரர்களாக நீங்கள் ஆகிக் கொள்ளுங்கள். ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு சகோதரன் என்ற காரணத்தால் நீங்கள் சகோதரர்களாக ஆகிக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். லா யஹில்லு லி முஸ்லிமின், ஒரு முஸ்லிமுக்கு ஹலால் இல்லை. எது ஹலால் இல்லை என்று சொன்னால் ஐ யஹ்ஜுர அஹாஹு ஃபௌக சலாசின், ஒருவரை 3 நாட்களுக்கு மேல் வெறுப்பது, ஒருவரோடு பேசாமல் இருப்பது. ஒருவரை 3 நாட்களுக்கு மேல் வெறுத்து அவரோடு பேசாமல் இருக்கிறாமே, அது ஒரு முஸ்லிமுக்கு என்ன இல்லை, ஹலால் இல்லை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு சொல்லிருக்கிறாங்க என்ற ஹதீஸ் பேசுகிறது. அப்ப இந்த ஹதீஸுடைய வார்த்தையில வலா தஹாசது, நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், பொறாமை கொள்ள வேண்டாம் என்பது இங்க ரசூலுல்லாஹ் போடக்கூடிய தடை என்பது மாத்திரமல்லாமல் என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, யாரு பொறாமப்படுவாங்கன்னு சொன்னா நல்லவங்க பொறாமப்பட மாட்டாங்க, அப்படிதானே? கெட்டவங்க தான் என்ன செய்வாங்க, பொறாமப்படுவாங்க. உங்களுடைய வளர்ச்சி, உங்களுடைய கல்வி, உங்களுடைய பொருளாதாரம், உங்களுடைய பதவி, இதை நல்லவர்கள் பார்த்தால் அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ், தபாரக்கல்லா அப்படின்னு சொல்லுவாங்க, சந்தோஷப்படுவாங்க, அவங்களுக்காக துவா செய்வாங்க. எவர்கள் கெட்டவர்களோ அவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னா அவருடைய கல்வியை பார்த்து, பொருளாதார வளர்ச்சியை பார்த்து, பதவியை பார்த்து, ஆகா இப்படி கிடைச்சி போயிருச்சே கிடைச்சி போயிருச்சே அப்படின்னு பொறாமப்படுறான்ல, அவன் பொறாமைப்படுகிறான் என்று சொன்னாலே அவன் பாவி கெட்டவன் என்பதற்கு அவன் பொறாமைப்படுகிறானே அதுவே சான்றாக இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் என்று சொன்னால் பொறாமைக்காரர்கள் யார், யார் பொறாமைப்படுவாங்க என்பதை பற்றி திருமறை குர்ஆன்ல சூரத்து நிசா என்று சொல்லக்கூடிய 4வது அத்தியாயத்தின் 54வது வசனத்திலே அல்லாஹ் பேசுகிறான். அம் யஹ்சுதூன அன்னாஸ அலா மா ஆத்தாஹுமுல்லாஹு மின் ஃபத்லிஹி, அவர்கள் என்ன படுகிறார்கள், பொறாமைப்படுகிறார்கள். அவர்கள் என்று சொன்னால் அல்லாஹ் யூதர்களை பேசுகிறான். யூதர்கள் வந்து பொறாமைப்படுறாங்க.
அலாமா ஆத்தாஹுமுல்லாஹு மின் ஃபதுலிஹி, அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த செல்வம் செல்வாக்கு இருக்கிறது, அந்த செல்வம் செல்வாக்குகளை கொண்டு யூதர்கள் முஸ்லிம்கள் மீது பொறாமைப்படுகிறார்கள் என்று ஏன் அல்லாஹ் சொல்கிறான் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ் நபித்துவத்தை கொடுத்துட்டான்ல, அவங்களுக்கு அல்லாஹ் என்ன பண்ணா, நபித்துவத்தை கொடுத்தான். யூதர்கள் ஒரு நபியை வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, ஒரு நபி வருவாரு, கண்டிப்பா வருவாரு, அவங்கள நாங்க ஏத்துக்கிறோம் என்றெல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அந்த நபி யாருடைய வரிசையில் வருவார்னு சொன்னா, யாருடைய வாரிசா வருவாரு? இஸ்ஹாக் நபியுடைய வாரிசிலிருந்து, இஸ்ஹாக் நபியுடைய வாரிசிலிருந்து ஒருவர் நபியாக வருவாரு என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருடைய வாரிசு என்று சொன்னால், யாருடைய வாரிசு? இஸ்மாயில் நபியுடைய வாரிசு. அப்ப இஸ்ஹாக் நபியுடைய வாரிசு இல்லை, இஸ்ஹாக்குடைய வாரிசு இல்லை, இஸ்மாயிலுடைய வாரிசு என்ற காரணத்தால் இஸ்மாயிலுடைய வாரிசுக்கு நபித்துவம் கொடுக்கப்பட்டு விட்டதா இல்லையா? அது வந்து ஒரு பொறாமைக்கு காரணம். இன்னொரு பொறாமைக்கு காரணம் என்ன என்று சொன்ன, நபித்துவம் மாத்திரமல்ல, மதீனாவுக்கு வந்துட்ட பிறகு ஆட்சி அதிகாரத்தை அல்லாஹ் கொடுத்தான்ல, அப்ப ஆட்சி அதிகாரமும் நபித்துவமும் அந்த மக்களுக்கு பயங்கரமான பொறாமையாக இருந்தது என்று அல்லாஹ் பேசுகிறானே. அப்ப பொறாமைப்படுவது யாருடைய குணம் என்று சொன்னால், யாருடைய குணம்? யூத கலாச்சாரம், யூத குணம் என்பதற்கு இந்த வரலாறுகள் தெளிவான சான்று என்பது மாத்திரமல்லாமல் திருமறை குர்ஆன்ல நம்ம ஒரு 3 சூறாவை டெய்லி 9 முறை ஓத வேண்டும் இல்லையா? எந்த 3 சூறாவை? சூரத்துல் இஹ்லாஸ், சூரத்துல் ஃபலக், சூரத்துன் நாஸ் என்று சொல்லக்கூடிய அந்த 3 சூறாக்களை காலையில் சுபுகுக்கு பிறகு நீங்கள் 3 முறை ஓதுங்கள். அது மாதிரி மாலையில் அசருக்கு பிறகோ மகரிபுக்கு பிறகோ நீங்கள் 3 முறை ஓதுங்கள். அதுபோன்று தூங்குவதற்கு முன்னால் அதே 3 சூறாக்களை குல் ஹுவல்லாஹு அஹத் என்ற சூரா, குல் அஊது பிரப்பில் ஃபலக் என்ற சூரா, குல் அஊது பிரப்பின் நாஸ் என்று சொல்லக்கூடிய இந்த சூறாவை மறுபடியும் 3 முறை ஓதி கையில ஊதி, 2 கைகளை ஊதி என்ன செய்யுங்க, உடம்புல தடவிக்கிறங்க என்று ஹதீஸ் பேசுகிறது. இந்த சூரத்துல் ஃபலக் உடைய கடைசி வசனம் என்ன என்று சொன்னால், வமின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத், வமின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத். நம்ம வந்து அல்லாஹ்ட்ட துஆ செய்யணும், வமின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத். அல்லாஹ்வே, எவன் பொறாமைக்காரனோ, பொறாமைக்காரன் பொறாமைப்படுகிற போது ஏற்படக்கூடிய தீமை இருக்கிறதே, அந்த தீமையை விட்டும் என்னை பாதுகாப்பாயாக என்கிற துஆவை அல்லாஹ் கேட்க சொல்றானே. அப்ப ஒருவன் பொறாமைப்படுகிறான் என்று சொன்னால் அதன் மூலமாக தீமை வரலாம். அந்த தீமையை விட்டு நீங்க அல்லாஹ்ட்ட பாதுகாப்பு தேடுங்க என்று இந்த வசனம் பேசுகிறது. அதனாலதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருவருக்கு நோய் ஏற்பட்டு விட்டால், அவங்களுக்கு ஒரு துவாவை ஓதி ஊத சொன்னாங்க. அதை இமாம் முஸ்லிம் தங்களுடைய சஹீஹ் முஸ்லிமில் 4403வது ஹதீஸாக இந்த ஹதீஸை பதிவு பண்றாங்க. ரசூலுல்லாவுக்கு உடம்புக்கு முடியல, ரசூலுல்லாவுக்கு உடம்புக்கு முடியல, காய்ச்சலா இருக்குது. அப்படி காய்ச்சலாக இருக்கிற போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரசூலுல்லாவுடைய வீட்டுக்கு வருவாங்க. வந்து கேட்பாங்க, ஹல் இஷ்தகைத்த, உங்களுக்கு உடல் நலம் சரியில்லையா அப்படின்னு யார் கேட்கறது? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டாங்க. ரசூலுல்லாஹ் ஆம ஆம் என்று சொன்னார்கள். அப்படி சொன்ன உடனேயுமே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரசூலுல்லாவுக்கு இந்த துஆவை ஓதி ஊதினார்கள். என்ன துஆ என்று சொன்னால், பிஸ்மில்லாஹி அர்கீக் மின் குல்லி ஷையின் யுதீக் மின் ஷர்ரி குல்லி நஃப்ஸின் அவ் ஐனின் ஹாசிதின் அல்லாஹு யஷ்ஃபீக் பிஸ்மில்லாஹி அர்கீக் என்கிற துஆவை யார் ஓதுனது? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதி ரசூலுல்லாஹ்வுக்கு ஊதுனாங்க என்கிற இந்த ஹதீஸை இமாம் முஸ்லிம் பதிவு பண்றாங்களே. என்ன பொருள் என்று சொன்னால், பிஸ்மில்லாஹி அர்கீக், அல்லாஹ்வுடைய பேரை கொண்டு நான் உங்களுக்கு ஓதி பார்க்கிறேன். மின் குல்லி ஷையின் யுதீக, உங்களுக்கு தீங்கு தரக்கூடிய எல்லா விதமான ஷர்றுகளை விட்டும் என்ன செய்யணும், அல்லாஹ் உங்களை காப்பாத்தட்டும், ஷர்றுகளை நீக்கட்டும் என்று சொல்லிவிட்டு, வமின் ஷர்ரி குல்லி நஃப்ஸின் அவ் ஐனின் ஹாசிதின், பொறாமைக்காரருடைய அந்த பொறாமையின் தீங்கை விட்டும் பொறாமைக்காரனுடைய கந்திஷ்டியின் தீங்கை விட்டும் அல்லாஹ் உங்களை பாதுகாப்பானாக. இந்த கந்திஷ்டி வருகிறதா இல்லையா? இந்த கந்திஷ்டி யார் மூலமாக வரும் என்று சொன்னால் யார் மூலமாக கிடைக்கும்? பொறாமப்படுறானே பொறாமப்படுறானே அவன் மூலமாக கிடைக்கும். அதனால ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வமின் ஷர்ரி குல்லி நஃப்ஸின் அவ் ஐனின் ஹாசிதின், எவனெல்லாம் பொறாமைப்படுகிறானோ அந்த பொறாமையின் மூலமாக கந்திஷ்டி ஏற்படுகிறது, அதன் தீங்கை விட்டும் அல்லாஹ் உங்களை பாதுகாக்கணும், உங்களை நீக்கட்டேன் என்று சொல்லிவிட்டு மறுபடியும் பிஸ்மில்லாஹி அருகீக்க, அல்லாஹ்வுடைய பேரை கொண்டு நான் உங்களுக்கு ஓதி பார்க்கிறேன் அப்படிங்கிற இந்த துவாவை ரசூலுல்லாஹ் ஓதி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஓதி ஊதுனாங்க என்கிற இந்த ஹதீஸை நீங்க சஹீஹ் முஸ்லிம் ஹதீஸ் கிதாப் இருக்கு பத்தியலா, தமிழ்ல தர்ஜுமா செய்யப்பட்டிருக்கிறது. தமிழில் தர்ஜுமா செய்யப்பட்ட அந்த சஹீஹ் முஸ்லிமில் 4403வது ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப பொறாமைக்காரன் மூலமாக மக்களுக்கு நன்மை ஏற்படாது, என்ன ஏற்படும்? தீமை ஏற்படும், கந்திஷ்டி ஏற்படுங்கிறதுக்கு இந்த ஹதீஸ் வந்து அழகான ஆதாரம். அதனாலதான் நம்முடைய பிள்ளைங்களுக்கு நம்ம ஒரு துவாவை ஓதி ஊதணும். நம்ம பிள்ளைங்க மட்டும் இல்ல, நம்ம பிள்ளைங்களோ மற்ற மற்ற பிள்ளைகளோ, குழந்தைகளுக்காக, சிறுவர்களுக்காக, சிறுமிகளுக்காக நாம் ஓதி ஊத வேண்டிய துவா என்ன என்பதை இமாம் புகாரி தங்களுடைய சஹீஹுல் புகாரியின் 3371வது ஹதீஸாக இந்த ஹதீஸை பதிவு பண்றாங்க.
அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மதி மின் குல்லி ஷைத்தானின் வஹாம்மத்தின் வமின் குல்லி ஐனின் லாம்மா. அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மதி, அல்லாஹ்வுடைய பரிபூர்ணமான ஆற்றல் வல்லமை சக்தியை கொண்டே நான் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தருகிறேன். மின் குல்லி ஷைத்தானின், எல்லா விதமான ஷைத்தானிய தீங்குகளை விட்டும் இந்த பிள்ளையை பாதுகாப்பாயாக. வஹாம்மத்தின், எல்லா விதமான பெரிய ஆபத்துகள், ஹாமா என்று சொன்னால் பெரிய நோய்கள், கேன்சர் மாதிரி பெரிய நோய் இருக்கு பத்தியலா, அந்த பெரிய நோய், விபத்து, விஷஜந்துகள் தீண்டுவது, இந்த மாதிரி பெரும் நோயை அரபியிலே ஹாமா என்று சொல்வார்கள். வஹாமா, பெரும் நோய்களை விட்டும் இந்த பிள்ளையை பாதுகாப்பானாக. வமின் குல்லி ஐனின் லாம்மா, எவன் பொறாமைக்காரனோ பொறாமைக்காரனுடைய கந்திஷ்டியின் தீங்கை விட்டு என்ன செய்வானாக, இந்த பிள்ளையை அல்லாஹ் பாதுகாக்கட்டேன் என்கிற துவாவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி யாரு மேல ஊதுறாங்கன்னு சொன்னா, யாருக்கு ஊதுறாங்க? தன்னுடைய பேரப்புள்ளை ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு, ஹசனுக்கு ஊதிவிட்டு சொன்னார்கள், என் அருமை சஹாபாக்களே, இந்த துவாவை நான் மாத்திரம் ஓதவில்லை, இந்த துவாவை ஓதியவர் யார் என்று சொன்னால் என்னுடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். ரசூல்லா, ஏன்னா இப்ராஹிமுடைய வாரிசு தானே ரசூல்லா, அதனால சொல்றாங்க, என்னுடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவருடைய மகனாகிய இஸ்மாயிலுக்கும் இஸ்ஹாக்குக்கும் இதை தான் ஓதி ஊதுனாங்க என்று ஹதீஸ் பேசுகிறது. அப்ப எவன் கெட்டவனோ பொறாமைக்காரனோ அவன் மூலமாக தீங்கு ஏற்படும். அதை தீங்கை விட்டு நீங்க அல்லாஹ்ட பாதுகாப்பு தேடுங்க. நீங்க யாரு மேல என்ன பண்ணாதீங்க, பொறாமப்படாதீங்க. ஒரு நல்ல விஷயத்தை சந்தோஷத்தை நீங்கள் பார்த்து விட்டால் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லுங்கள், மாஷா அல்லாஹ் தபாரக்கல்லாஹ் என்று சொல்லுங்கள் என்று ஹதீஸ் பேசுகிறது. என்பது மாத்திரமல்லாமல் என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, இந்த பொறாமப்படுறாங்கல்ல, பொறாமையுடைய விளைவுகள் என்னவா மாறி போயிருந்து சொன்னா, அவன் வந்து நல்ல விஷயத்தை ஏத்துக்கிறவே மாட்டான், நல்லது என்ன செய்ய மாட்டான், ஏத்துக்கிறவே மாட்டான். ரசூலுல்லாஹ் நபின்னு அந்த யூத மக்களுக்கு தெளிவா தெரியும். அவர்கள் தங்களுடைய பிள்ளைகளை, பெற்றெடுத்த பிள்ளைகளை அறிவது போன்று நபிகள் நாயகத்தை நபி என்று அறிவார்கள். திருமறை குர்ஆன் பேசுகிறது. இருந்தாலும் அப்படி தெரிஞ்சாலும் அந்த மக்கள் ரசூலுல்லாவை நபி என்று ஏன் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால், பகையம் பைனஹும், அல்லாஹ்வுடைய வார்த்தை பகையம் பைனஹும், அவர்களுக்கு மத்தியில் இருந்த பொறாமைதான் காரணம். நம்ம குடும்பம் இல்லையே, நம்ம வாரிசு இல்லையே, இஸ்ஹாக்குடைய வாரிசு இல்லையே, இஸ்மாயிலுடைய வாரிசா வந்துட்டாரே என்கிற பொறாமையின் காரணத்தால இவர் நபி என்று பெற்ற பிள்ளையை அறிவது போன்று தெரிஞ்சாலே நபி என்று ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால், அப்ப பொறாமை என்பது உண்மையை ஏற்க என்ன செய்யும், மறுக்க வைக்குங்கிறதுக்கு இந்த வரலாறு தெளிவான சான்றாக இருக்கிறது. அதே மாதிரி பொறாமைப்படுறான்ல, அவனால நிம்மதியாவே இருக்க முடியாது.
பொறாமப்படுறவன் அவனால நிம்மதியா ராகத்தை என்ன செய்ய முடியாது, அது அவனுக்கே கேடு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி பொறாமை அவனுடைய வளர்ச்சியை தடுக்கும். அவங்க மாஷா அல்லாஹ் தபாரக்கல்லாஹ் வளர்ந்துகிட்டு இருப்பாங்க, பொறாமப்பட்டு பொறாமப்பட்டு இவன் வளர்ச்சி கெட்டு போகுமே தவிர, ஏன்னா பொறாமப்படுறனால இவனுடைய ஆக்கப்பூர்வமான வழிகள் இருக்கு பாருங்க, ஆக்கப்பூர்வமான வேலைகள், அதுக்குள்ள போக மாட்டான், அவனையே பார்ப்பான், அந்த பொறாமையில் இருப்பான். அதனால இவனுடைய முன்னேற்றம் தான் கெட்டு போயிடும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாம எவன் ஒருவன் பொறாமைப்படுகிறானோ அவனுக்கு ஈமான் பலவீனமாக இருக்கிறது, அவனுடைய ஈமான் பலவீனமாக இருக்கிறது. ஏன் என்று சொன்னால் நம்முடைய கொள்கை, நம்முடைய ஈமானே என்ன என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு ஒரு துஆ சொல்லுவாங்க, அல்லாஹும்ம லா மானிஅ லிமா ஆதைத வலா முஅத்திய லிமா மனஅத வலா யன்ஃபஉ தல் ஜத்தி மின்கல் ஜத்திங்கிற இந்த பிரார்த்தனையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு 5 வேளை தொழுகைக்கு பிறகு சொன்னாங்க என்று ஹதீஸ் பேசுகிறது. இந்த துஆவுடைய வார்த்தையுடைய பொருள் என்ன என்று சொன்னால், அல்லாஹும்ம லா மானிஅ லிமா ஆதைத, அல்லாஹ்வே நீ கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது. அது மாதிரி வலா முஅத்திய லிமா மனஅத, நீ தடுத்ததை யாராலும் கொடுக்க முடியாது. நீ கொடுக்கிறதை யாராலும் தடுக்க முடியாது அல்லாஹ், நீ தடுத்ததை யாராலும் கொடுக்க முடியாது அல்லாஹ். இது நம்முடைய ஈமானா இல்லையா? நம்ம நம்பிக்கையா இல்லையா? இந்த நம்பிக்கையில நம்ம ஸ்ட்ராங்கா இருக்கிறோம் என்று சொன்னால் அவருக்கு அல்லாஹ்வுடைய நாட்டம், அல்லாஹ்வுடைய நசீபு அவருக்கு அல்லாஹ் கொடுக்கிறான். அப்ப அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்ல சொல்ல சந்தோஷப்பட சந்தோஷப்பட நமக்கு அந்த ரிசுக்கு, அந்த பரக்கத்து, அந்த கண்ணியத்தை அல்லாஹ் தருவானே தவிர, நம்ம பொறாமைப்படுகிறோம் என்று சொன்னால் நம்ம ரிசுக்கு நம்ம பரக்கத்தை அல்லாஹ் என்ன செஞ்சிருவான், குறைச்சிருவான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப என் அருமை சகோதரர்களே, நம்ம இந்த 20 நாட்களாக நிறைய தலைப்புகளை பார்த்திருக்கிறோம் இல்லையா? பயனுள்ள பல தலைப்புகள் நான் ஒவ்வொன்னா சொல்லிடுறேன். ஏன்னா இன்னைக்கு இந்த 20 நாள் இந்த தலைப்புகளை இதை முடிக்கிறேன். என்ன அப்படின்னு சொன்னா, முதல் நாள் என்ன பார்த்தோம்னு சொன்னா, குர்ஆன் ஹதீஸுக்கு நாம் கட்டுப்பட வேண்டும். சரியா? இந்த ரமலான் மாசத்துடைய முதல் இரவுடைய தலைப்பா பார்த்தோம். ரெண்டாவது நற்பண்புகளின் சிறப்பு பார்த்திருக்கிறோம். மூணாவது இரவுல நாவடக்கம், எல்லாம் ஞாபகத்தில் இருக்கேன், நாவடக்கம் பார்த்திருக்கிறோம். நாலாவது இரவுல பிறரின் உள்ளங்களை காயப்படுத்த வேண்டாம் பார்த்திருக்கிறோம். அஞ்சாவது இரவுல அனைவர்களிடமும் அழகாக பேச வேண்டும் பார்த்திருக்கிறோம். ஆறாவது இரவில புறம் பேச வேண்டாம் பார்த்திருக்கிறோம். ஏழாவது இரவில நபிகள் நாயகத்திற்கு முன்னால் புறம் பேசப்பட்டால் அவங்க என்ன செய்வாங்க, எப்படி நடந்து கொள்வார்கள் என்று பார்த்திருக்கிறோம். எட்டாவது இரவுல கோல் சொல்ல வேண்டாம் பார்த்திருக்கிறோம். ஒன்பதாவது இரவுல பொய் சொல்ல வேண்டாம் பார்த்திருக்கிறோம். பத்தாவது இரவில தீர விசாரிக்க வேண்டும் பார்த்திருக்கிறோம். 11வது இரவில பொறுமையும் நிதானமும் பார்த்திருக்கிறோம். 12லயும் சேம் அதே தலைப்பை பார்த்திருக்கிறோம். 13ல மென்மையே மேன்மை, மென்மையா நடக்கணும் பார்த்திருக்கிறோம். 14வது இரவுல ஆலோசனை செய்து கொள்வோம் பார்த்திருக்கிறோம். 15வது இரவுலையும் அதே தலைப்பை பார்த்தோம். 16ல பெருமைப்பட வேண்டாம், பெருமை அடிக்க வேண்டாம் என்று பார்த்திருக்கிறோம். 17வது இரவுல வயதில் மூத்தவர்களை மதிக்க வேண்டும், கண்ணியப்படுத்த வேண்டும் என்று பார்த்திருக்கிறோம். 18ல வந்து வித்திரு தொழுகைக்கு பிறகு சுன்னத்தான நஃபீலான தொழுகைகளை தொழுவலாமா அப்படின்னு பார்த்தோம். 19ல வந்து வித்திரு தொழுகை எப்படி தொழுவணும் இல்லையா அப்படின்னு பார்த்திருக்கிறோம். இன்னைக்கு என்ன பார்த்தோம்? இன்னைக்கு பார்த்த தலைப்பு பொறாமைப்பட வேண்டாம் என்று பார்த்திருக்கிறோம். எதுக்கு இந்த 20 உங்களுக்கு நான் மறுபடியும் ஞாபகம் ஊட்டுறேன் அப்படின்னு சொன்னா, ஏன் ஞாபகம் ஊட்டுறேன்? இதை மறுபடியும் ஒரு பாடம் முடிச்சதுக்கு அப்புறம் திருப்பி பழைய பாடங்களை படிச்சு பக்காவா மூளையில ஏத்துவோம் பத்தியலா, அது மாதிரி இந்த ஆணி வச்சு அடிக்கிற மாதிரி மூளையில ஏத்தி விட்டமாக்கேன். இதுல எது நற்பண்புகளோ நல்ல குணங்களோ அந்த நல்ல குணங்களை பின்பற்ற வேண்டும். எது கெட்டதோ அதை என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது என்பதை சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது போன்ற செய்திகளை சொல்லுகிற போது சஹாபாக்கள் எப்படி சமிஅனா வாத்தானா, அதை கேட்டோம் கட்டுப்பட்டோம், அதுக்கு கட்டுப்பட்டாங்களோ அது மாதிரி கட்டுப்படக்கூடிய அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை நாம் எல்லோருக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக என்ற துவாவோடு முடிக்கிறேன். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆகிரத்தி ஹஸனா வகீனா அதாபன்னார். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
என் சகோதர சகோதரிகளுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம் தக்வா சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.